நாங்க எந்த பிழையுமே செய்யாம இருக்கும் பொழுது, நீ தான் அந்த பிழைய செஞ்சேன்னு சொல்லி யாராச்சும் உங்கள சொல்லியிருக்கிறாங்களா? அந்த மாதிரி டைம்ல நீங்க உங்கள நியாயப்படுத்தணும்னு சொல்லிட்டு, நீங்க அவங்களுக்கு விளக்கங்கள குடுத்திருக்கீங்களா? அந்த மாதிரி நாங்க சொல்லும் பொழுது, அவங்க இல்ல நீ தான் இந்த தப்ப செஞ்சா என்று சொல்லி ஸ்கூல்லயும், ஆஃபீஸ் உங்கள பாயிண்ட் பண்ணி கதைக்கும் பொழுது, நீங்க அத நியாயப்படுத்துறதுக்கு உங்க வாய்ஸ உயர்த்தி பேசியிருக்கீங்களா?
உங்களையோ
அந்த மாதிரி எமோஷன்ஸ என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா, இந்த வீடியோவ தொடர்ந்து பாருங்க. அசர்ட்டிவ்னஸுக்கும் அக்ரஷனுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களை நியாயப்படுத்தணும்னு சொல்லி நாங்க அக்ரஸிவா பிஹேவ் பண்றதா, அல்லாட்டி எங்களோட நியாயத்தை நாங்க சரியான முறையில உறுதியா அவங்களுக்கு சொல்றோம்.
சொல்றதா?
assertiveness சைடுக்கு நாங்க போறதா, Aggression சைடுக்கு நாங்க போறதா? ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 30 days mindfulness and soft skill ப்ரோக்ராம்ல இன்றைக்கு நாங்க assertiveness என்ன?
அச
அதாவது உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்க தெளிவா உறுதியா சொல்லுறீங்க. அந்த டைம்ல எந்த விதமான ஒரு குழப்பமான மனநிலையும் உங்களுக்கு இருக்காது. ஸோ உங்க நியாயத்தை நீங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லா சொல்றீங்க. மத்தவங்களுக்குரிய மரியாதையை சரியான முறையில கொடுத்து அதே நேரம் உங்களுடைய தன்மையில உறுதியா இருந்து உங்க கருத்தை அழகா சொல்றது. ஸோ அதுதான் assertiveness. Aggression வந்து எங்களுக்கு வேண்டாம். நாங்க assertiveness பாத்லயே போவோம். ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ ஒர்க்லயோ உங்களோட இருக்கிற கலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட திடீர்னு ஏதாவது ஒரு கன்ஃப்ளிக்ஸ் வரும். ஸோ அந்த டைம்ல நீங்க உங்க பக்க நியாயத்தை நீங்க சொல்றதுக்கு எப்பவாவது அக்ரெசிவா ஆயிருந்தீங்களா இருந்தா, இனிமேல் நீங்க அந்த மாதிரி இல்லை, நான் இனிமேல் அசர்ட்டிவ் பர்சனா இருக்க விரும்புறேன். ஸோ என் நியாயத்தை நான் சொல்றேன். உங்களுக்கு விரும்பினா என் கூட பேசுங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லையா ஓகே, பட் இதுதான் நான் என்னுடைய தன்மையில நான் உறுதியா இருக்கிறேன்றதை தெளிவா அவங்களுக்கு புரியுற பாஷையில சொல்லுங்க.
சொல்லுங்க.
அக்ரஷன்ல எப்பவும் நாங்க மத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணுவோம், மத்தவங்களை டாமினேட் பண்ணுவோம், அவங்களுக்கு ரெஸ்பெக்டை நாங்க கொடுக்க மாட்டோம்.
ஸோ
எங்களோட ஸ்பீக்கிங் ஸ்டைல கூட பார்த்தா நாங்க வந்து எங்களோட வாய்ஸ் ஆஃப் டோன் எல்லாமே ஒரு மாதிரி த்ரெட் பண்ற மாதிரி, அவங்கள மிரட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே அக்ரஷன்ல இருக்கு. அதே நேரம் அவங்க பேசிட்டு இருக்கும்போது நாங்க இடையிடையே நாங்க இன்டரப்ட் பண்ணிட்டே இருப்போம்.
அது
என்னடா அவங்க பிழையான கருத்துக்களை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இடையிடையே நாங்க எங்க கருத்துக்களை அவங்களுக்கு சொல்லிட்டே இருப்போம்.
இதெல்லாம்
அக்ரஸிவ் பீப்புள் இந்த மாதிரி இருப்பாங்க. அதே நேரத்துல உங்க ஆர்கியூமெண்ட்டை சொல்லும் பொழுது நாங்க கையை நீட்டி, அதாவது பாயிண்ட் பண்ணி இல்ல இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல்லி நாங்க கையை நீட்டி பேசுவோம். ஆனா நாங்க எதிரில் உள்ளவங்க, அதாவது நார்மலாவே நாங்க சொல்லுவோம், எங்களை விட வயசுல மீறினவங்களுக்கு முன்ன மாதிரி கை நீட்டி பேசுறது கூடாதுன்னு சொல்லுவோம்.
இந்த
ஆனா ஒரு விதமான கோவம் வந்து நாங்க இல்ல நான் தான் சரி, என்னுடைய பக்கம் பிழை இல்ல என்ற ஒரு கான்பிடென்ட்ல இந்த மாதிரி கை நீட்டி பேசுற பழக்கம் இருக்கும்.
ஆனா அதே இது உங்களுக்கு அந்த கை நீட்டி பேசுறது ஒரு பழக்கத்துக்கு இருந்தா அதை நீங்க அசர்ட்டிவ் கேரக்டரா நீங்க மாத்தலாம். என்னென்று நீங்க அந்த கேரக்டரை நீங்க அசர்ட்டிவ் கேரக்டரா மாத்தலாம். ஸோ உங்க விரலை நீங்க இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணாம நீங்க அதை உங்களோட பக்கம் பாயிண்ட் பண்ணுங்க. ஸோ அதை உங்களோட பக்கம் பாயிண்ட் பண்ணிட்டு இந்த பெருவிரலை நீங்க இந்த மாதிரி வைக்கலாம்.
இந்த
விரலை நீங்க உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்து பெருவிரலை இங்க வைக்கும் பொழுதே உங்க பிரெயினுக்கு ஒரு மெசேஜ் போயிடும். நீங்க பேசும் பொழுது இந்த மாதிரி பேசி பழகுங்க.
மாதிரி
உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்க சொல்லும் போது இந்த மாதிரி சொல்லுங்க. இப்படி சொல்லும் பொழுது அவங்கள அவமதிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க நிறைய பேர் பாருங்க, நிறைய டீச்சர்ஸ், லெக்சரர்ஸ், அவங்க சில நேரம் அவங்க கதைக்கும் பொழுது அவங்க எப்பயாவது இது மாதிரி பேசாம இந்த விரலை அவங்க இப்படி மடிச்சிருப்பாங்க.
இருக்காது.
அந்த விரலை இந்த மாதிரி கொண்டு வந்து அவங்க பேசுவாங்க. ஸோ இதை நீங்க அப்சர்வ் பண்ணி பார்த்துருப்பீங்களா?
உங்களோட
அக்ரஷன் பிஹேவியரை நீங்க அசர்ட்டிவ் பிஹேவியரா மாத்துறதுக்கு உரிய ஒரு டூல். ஸோ இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நீங்க கதைக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என்
கருத்தை நான் சொல்லணும். ஸோ நீங்க வந்து உங்க ஃபேஷியல்ல அந்த எக்ஸ்பிரஷனை நீங்க வெளிப்படுத்தலாம். ஸோ நீங்க வந்து அவங்களுக்கு சொல்லும் பொழுது, இல்லை என் பக்கம் இருக்கிற நியாயத்தை உங்களுக்கு உங்க ஃபீலிங்ஸை நீங்க சரியான முறையில நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம்.
நீங்க
நீங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ற அதே நேரம் மத்தவங்களையும் நீங்க ரெஸ்பெக்ட் பண்றீங்க.
ஒரு
பர்சன் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அசர்ட்டிவ் கேரக்டரிஸ்டிக்கை அவங்களுக்குள்ள வளர்த்து கொள்ளணுமா இருந்தா முதல்ல நீங்க கன்சிடர் பண்ண வேண்டியது ஐ கான்டாக்ட். நீங்க ஒருத்தரோட பேசும் பொழுது அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க. நீங்க அவங்கள பார்த்து பேசும் பொழுதே அவங்க உண்மை பேசுறாங்களா, பொய் பேசுறாங்களா, அவங்களுக்கு என்னோட பேச பிடிச்சிருக்கா இல்லையா, இது எல்லாத்தையுமே உங்களால ஃபீல் பண்ணக்கூடியதா இருக்கும். Basic thing eye contact and facial expressions. So இதெல்லாமே ஆக்ரஷன்ல இருந்து assertiveness பர்சனா மாத்தும்.
உங்களை
இந்த வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சு கொண்டீங்களா இருந்தா நீங்க உங்க கேரக்டரிஸ்டிக்கை ஒரு அசர்ட்டிவ் பர்சனா நீங்க மாத்திக்கொள்வீங்க. எப்ப நீங்க உங்களோட அசர்ட்டிவ் பர்சனா நீங்க மாத்திக்கொள்றீங்களோ அப்பவே உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம் கொஞ்சம் கொஞ்சமா கூடிட்டு போகும். இதை வந்து நாங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நாங்க என்ன சொல்றது, சில ஸ்டேட்மெண்ட்ஸ் மாதிரி நாங்க எங்களுக்குள்ள சொல்லிக் கொள்ளலாம். ஸோ நீங்க சொல்லலாம் என்ன, இப்போ ஒரு ஒர்க் இருக்கு, அந்த வேலை செய்யறதுல உங்களுக்கு யாராச்சும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணினா உங்களுக்கு கோவம் வரும், உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும்னா நீங்க வந்து அதை வந்து என்ன சொல்றது, ஒரு டேர்மா உங்களோட பிரெயினுக்கு சொல்லலாம். நான் ஒரு வேலை செய்துட்டு இருக்கும் பொழுது யாராச்சும் என்ன குழப்பினா எனக்கு வந்து அது ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும், எனக்கு வந்து அது கோபத்தை ஏற்படுத்தும், எனக்கு அது எரிச்சலை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை உங்க பிரெயினுக்கு நீங்க கொடுத்துருங்க. உங்க பிரெயினுக்கு நீங்க அதை கொடுத்தோன்னே உங்க பிரெயின் வந்து ஓகே, அது உங்களை அவதானிச்சுட்டு இருக்கும். நீங்க ஒரு வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, அதே நேரம் ஒருத்தர் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றார், ஒரு இன்டரப்ட் ஒன்று உங்களுக்கு வருது. அந்த டைம்ல பிரெயின் உங்களை அலர்ட் பண்ணும். ஓகே, உனக்கு தானே வேலை செய்துட்டு இருக்கும் பொழுது ஒரு இன்டரப்ட் வந்தா உனக்கு கோபம் வரும், ஸோ இந்த ஒரு இன்டரப்ட் ஒன்று வருகுது, அலர்ட் ஆகு, ஒன்று என்வாயன்மெண்ட்டை மாற்று, அல்லாட்டி அவங்களுக்கு பொலைட்டாக சொல்லு. இந்த மாதிரி பிரெயின் உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை தரும். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள். ஸோ இது எல்லாத்துக்குமே பேசிக் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், இந்த வசனங்கள், இந்த கருத்துக்களை நீங்கள் உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணும் பொழுது அந்த பிரெயின் அதை புரிஞ்சு கொண்டு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது என்போது அந்த பிரெயின் உங்களை சேவ் பண்ணும். எங்களோட பிரெயினே எங்களை ப்ரொடெக்டிவ் பண்ணுது. ஸோ இப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன் தானே. ஸோ நான் வேலை செய்துட்டு இருக்கும் பொழுது யாராச்சும் என்ன குழப்பினா எனக்கு எரிச்சலாக இருக்கும், எனக்கு கோவமாக இருக்கும். இது வந்து நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இருக்கா?
ஸோ அது என்ன கமெண்ட்ல சொல்ல விரும்பினா நீங்கள் சொல்லலாம். அல்லாட்டி உங்களோட ஜேர்னலில் நீங்கள் அதை நோட் பண்ணி வைங்க. இல்லை உங்களோட பிரெயினில் அதை ஃபீட் பண்ணி வைங்க. அடுத்த தடவை ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு இன்டரப்ஷன் வரும், நீங்கள் ப்ரொடெக்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் ப்ரொடெக்டிவாக நடந்து கொள்வீங்க.
பொழுது.
ஏண்டா பிரெயின் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ thanks for வாட்சிங். இன்றைக்கு டே 12 கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க. இந்த நாள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா டே 12 கம்ப்ளீட்டட்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கு எமோஷனல் ரெகுலேஷன்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ thanks for வாட்சிங். Be an example.